பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குச்சி சம்பா நெல்லு சொரு நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கோழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி சிமுடு முடி ஏத்திட்டு வர்றாருல.
இது அனிதா சடங்கு சுத்த வந்திருக்காங்க. Yogesh fire wood V Muthukumar M K Noor Mahal அச
கசகசா நூறு.
சார்பாக ஒரு சிப்ப அரிசி அன்பாலயத்துக்காக. அது ஏன் பிடிச்சிட்டு வர சீர் கொண்டு வந்த ஆள் மாதிரி அங்கே போய் பாட்டை கெடுத்து விட்டீங்களப்பா. சரி விதி இல்லை, அதே ஊரா வேற ஊராடா?
அதே ஊர் தானே.
அதே ஊர் தானே? ஆ, ஆள வயலில் தீட்டு வந்த மாதிரியா? அப்போ நாலு நேரத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஓகே புத்துரு, நான் கட்டி காத்த நீ ஏன்டா இடியவளை தாட்டுற? நான் கட்டி காத்த என் எலும்புச்சம்பள கம்பெனி இப்படி உருண்டு போய் கிடக்காடா? இங்கே நான் ஒன்றுக்கு இருந்த வெங்கடா.
அதைத்தான் இப்ப நினைச்சேன், அதைத்தான் நினைச்சேன்.
யாருக்குடா இன்னைக்கு நுரையீரல் ஆபரேஷன்?
அண்ணனுக்கு ஸ்ட்ரெச்சர்ல வச்சு கொண்டு போயிருக்காங்க.
இல்லையா? பொம்பளையெல்லாம் காணா எங்கத்தான் ஓம் சக்தி கோயிலுக்கு போயிருச்சுங்களா? நம்பிராஜ் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி.
அவ்வளவுதான் கதையே.
தம்பி இங்கே வாவேன், உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலாம்னு ஒரு வருஷமாக ஒன்றுக்கு இருக்கேன்.
அண்ணே இந்த வரேன். எப்படி ஒண்ணுக்கு இலையிலையா வருதானே?
ஏப்பா பிடிச்சி விடுவியா? இங்கே வாடா தம்பி,
அண்ணே.
உன்னைய பார்த்தா ஒரு நாளைக்கு ரெண்டு சிப்பு அரிசி திங்கிற ஆள் மாதிரி இருக்கேடா. ஐயா உன் பெருங்குடல் நல்லா இருக்கணும்ப்பா.
ஐயா
திண்டு குடியை கெடுக்கணும், உன்னையிட்டு நம்ம விளைஞ்ச வெள்ளாமையெல்லாம் பஞ்சம் போகணும். தம்பி
சொல்லுங்க ஐயா.
எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
ஒரு மூணு லிட்டர் கோமியம் இருக்கியா? இல்லை,
கோமியத்தை வச்சு நானே பண்றது?
தீ பிடிக்குதான்னு பார்க்கத்தேன். தம்பி
அண்ணே
ஊர் உலகத்தில் மேடை மேடைக்கு எல்லாத்தையும் சொல்லுவேன். பயல்களுக்கு பூரா கல்யாணம் ஆகலை, பூரா நாற்பத்தி மூணு வயசாகி மண்டை
நீ ஃபீல் பண்ணாதடா, சொல்ல வந்ததை சொல்லி தொலைடா.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலையா? ஊர் உலகத்துக்கு நல்லது செஞ்ச உனக்கே கல்யாணம் ஆகலையா?
ஏன்?
என்னண்ணே உனக்கு இந்த நிலைமையா?
ஆமாண்ணே.
என்னண்ணே விதி யாரை விட்டுச்சு?
உனக்கு அதே தானா?
என்ன பண்றது? கவலைப்படாது என்ன.
சரி,
ஊர் ஊரா தேடி தேடி நீங்க பொண்ணு தேடுறதுக்கு என் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்காத, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
நீங்கள் கட்டிக்க வேண்டியதானே?
அது என் தங்கச்சிரா மச்சான். இன்னையிலேருந்து நான் உங்களை மச்சானா ஏத்துக்கிறேன்.
வேணாம் மச்சான், உங்கள் வீட்டில் சம்மந்தம் பண்ண நீ ஏன் சொத்தை அழிச்சிருவ போலையே.
ஏன் மச்சான்?
ஒரு நாளைக்கு எப்படியும் பன்னெண்டு கோடி திம்பிய போலையாடா ஐயா.
கல்யாணம் பண்ணிக்கிறதோட சரி, வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன்.
அப்படி வீட்டுக்கு வந்தாலும் கோதுமை தவிடு மட்டும்தான் வச்சு விடுவேன்.
சரி மச்சான், பொண்ணா.
காக்காடா மாதிரி தின்னுட்டு போ.
சரி மச்சான்.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
ஐயோ, என் தங்கச்சி உலகழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கு மச்சான்.
ஆ
கலருனாலும் கலரு, அப்படி ஒரு கலர். உங்களோட கலர்னா பார்த்துக்கங்களே. சுண்டி விட்டா அப்படியே தெறிக்கும்.
ஐயா, ஏன் உடம்புறம் புண்ணா?
இல்லைங்க, அவ்வளோ அழகுங்க, ரத்தம் அப்படியே செவந்து போயிடும்.
சீக்கிரம் கூட்டுவாங்க.
ம்,
பெருமாள் கோயிலில் தாலியை கட்டிட்டு கம்மாக்கரையில் நீர்மலைக்கு போகணும், நீர் விழாவை போகணும்ட்டேன்.
என்னது அப்படி சொல்லுங்க என் தங்கம்.
இந்த மிரட்டனில் பொம்பளையாள் ஊரா என் பொண்டாட்டியை பார்த்து நீங்கள் கம்மாக்கரையில் மண்ணை வாரி தூத்தி அழுதணும். எனக்கு இன்னையோட நல்ல நேரம் வந்துருச்சு. கல்யாணம் பண்ணி நான் கொடைக்கானல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் போய் ஃபஸ்ட் நைட்.
தங்கச்சி,
பொண்ணு விட்டு வரானா இல்லை முனி ஓட்டம் கொண்டு வரானா? யாரோ ஓடின மாதிரி இருந்துச்சு.
என் தங்கச்சி சப்னாங்க. சப்பு
சப்புமா சப்புனா
சப்னா. நாங்கள் செல்லமாக சப்பு சப்புன்னு கூப்பிடுவோம்.
உங்கள் நாடகத்தை போட்டதே தப்புன்னு நினைக்கிறேன்.
ஓ, மூடு வருது அமுக்காத.
நீங்களே புலங்குறீங்களே, நான் வளகாப்பு குறவா?
இல்லை மச்சான், நீங்கள் நினச்சி.
இல்லை, முறகட்டவைய குடும்பத்தில் கோல்கட்டை புதுக்குனது மாதிரி.
இல்லை மச்சான், ரொம்ப பிடிக்காத ஒரு மாதிரி இருக்கலாம் அண்ணனுக்கு. இருமா, சி கூசுது
இல்லை, இப்படி எவனாவது நாட்டில் பொண்ணு கொண்டு வருவானாடா? பொண்ணு கொண்டு வந்தவனே போட்டுக்கிட்டு இது பண்ணுறானே.
மச்சான். இல்லை மச்சான், என்னை விட்டு ஒரு நிமிஷம்
இப்போ பத்தினியா முப்பத்தேழு தினியா?
இல்லை மச்சான், என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாதுங்க என் தங்கச்சி.
ஒரு தேவதை வந்து விட்டா
சப்பு
என்னை தேடியே.
வண்ண போல
இருங்கடா, என்னமோ மிக்சி சிக்கினது மாதிரி ஒரு சத்தம் வருதே. பொம்பளை குரலா என்னை எதுவும் ஏமாத்துறியாடா?
இல்லைங்க, என் தங்கச்சி தான் வரும்போது கம்மங்குள்ள மோரை நிறையா கலந்து கொடுத்துச்சு மச்சான்.
கருத்த மச்சான்.
கையை விட்டு பருப்படுத்தேன்.
ஏன் ரேஷன் கடையில் வேலை ஆத்துச்சா அவங்க தங்கச்சி?
மத்தியானம் போயிட்டு வந்துச்சு சாமான் வாங்க.
எங்க இது தொண்டை என்னங்க இப்படி இருக்கு?
அதுதாங்க கம்மங்குள்ள கொஞ்சம் மோரை கொஞ்சம் கூட சேர்த்து குடிச்சிருச்சு.
ஒன்ன பாத்
என்ன மச்சான் அழகுல மயங்கிட்டீங்களா?
கொஞ்சம் இருங்க மச்சான், படபடன்னு வருது.
நிலவுக்கு என்ன என்னங்க கோவம் முள்ளாய் மாறியதே.
நெருப்பாய் ஏலே போலீஸ் கேசது இல்லை இல்லை, சீக்கிரம் பாடி எரிச்சிருங்க.
ஏன் மச்சான்? ஐயோ இது என் தங்கச்சிங்க, உசுரோட தான் இருக்கு.
ஏலே உன் தங்கச்சி ஒரு ஒக்கர் கட்டு இப்படி எந்த பொம்பளை உள்பாவோட கட்டி நான் பார்க்கலடா. ஏலே என்னடா அது சமயக்காரன் புடி துணியை கட்டிட்டு வந்திருக்கு.
என் தாய்
ஆத்தா ஆத்தா இந்த மலை கரையான் புத்த மூடு. இது வேற கொண்டு வந்துட்டேன் டியூஎஸ்பிட்டியில் மினுக்கு மினுக்கு நிலையில ஹெட்லைட் மாதிரி. பொம்பளை ஆளுகள்லாம் அந்த முகத்தை பாரு.
தங்கச்சி
ஐயோ காலம் வச்சு விட்டானே.
அண்ணா
தங்கச்சி
ஏய்
தொடுறாங்க.
இருமா, மாப்பிள்ள தானே.
ஏத்தாய் பூரா அந்த விழுந்துற பொம்பளை ஆளு முகத்தை பாருங்கத்தா. கம்மா தண்ணியில் மிதந்து வந்த நல்லாம்பு மாதிரியே. இது சப்மாவா?
சப்பு
உங்களை போட்டதே தப்புடா, போங்கடா.
என் தாய் ஆண்டாளமா காப்பாத்துவா.
உங்களை எந்த புருஷன் எங்க காப்பாத்துறான்னு பார்க்குறேன்.
அண்ணா
தங்கச்சி ஐயோ என்னை விட்டு இருக்கவே மாட்டேங்க. எப்படிமா நீ கல்யாணம் பண்ணிட்டு இருக்க போற?
நீ என் கூட வந்துடுறே.
நீ கூட வந்துரு, ஒன்னே முத காலி பண்ணிடுறேன். சப்புனா என்னைக்கு கல்யாணம் வச்சுக்கிறோம்?
அண்ணே கையை அறை, அண்ணே கையை அறை பண்ண கத்தால வச்சுருந்தேன்.
என்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறோம்?
ஆ நோ மேரேஜ் நோ,
ஏன்
இஷ்டம் இல்லை.
ஏன் வயசுக்கு இல்லையா? எவன்டா பிள்ளை வளர்க்காண்டு
படிப்பு முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
தங்கச்சி அண்ணனை அவமானப்படுத்துறியா?
அண்ணே நோ,
ஏண்டா?
நான் படிப்பு முடிக்கணும்.
ஐயோ உனக்கு வயசாகிக்கிட்டே இருக்குடா. மச்சான் காலகாலத்துல.
இப்போ தானே பத்தொன்பது வயசு ஆகுதுண்ணே.
அந்த பெருமாள் கேட்கட்டும்.
தங்கச்சி பத்தொன்பது வயசுக்கு மேல தாங்காதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
கனி சாண்டகன்லாம் தூக்க போகிறேன்.
பெருமாளும் கே ஹலோ பெருமாளும் கேட்டார், அவருக்கு மாட்டேன்ட்டேன்.
நான் உங்கள் ஊர் பெருமாளை சொல்ல, இந்த பெருமாளை சொன்னேன். ஏன் வேணாம்ன்றீங்க?
பார்க்க படி படிப்பு முடிக்கணும்.
படிப்பா? காலேஜில் என்ன படிக்கிறீங்க?
எம்டிஎஸ்.
போக முண்டா அது பஸ்ஸு எம்பிடிஎஸ் பிஆர்பி பிஆர்சின்னுக்கிட்டு
எம்டிஎஸ் டியூஷன் சென்டர்ல படிக்குதுங்க.
இல்லைங்க, படிக்கிற இடத்துல என்ன ஒரு பையன் விரும்புகிறான்.
யார் அந்த அயோக்கிய பைய?
அவன் நேரம். ஏழை மூடுங்கடா, உங்க குடும்பமே உதுத்தவைய குடும்பம். இதை விரும்பிட்டாலும் முத காலேஜ் இருக்கா இல்லை அடைச்சிட்டாங்களா? நீ எந்த பதில என்னால் ஏற்ற மாட்டாங்களே.
அதெல்லாம் அண்ணே உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நீ வாட்டுக்கு எப்படின்னாலும் சரின்னு சொல்லிடுவியா?
ஏ கரலா
சரின்னு சொல்லிடுவியா?
இங்க வா அனிதா, இங்க ஓடியா, உனக்காக திருக்க கருவாடை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
போ.
என்ன சொல்றீங்க?
இங்க வா.
என்ன கூப்பிட்டு இருக்கல, என்ன விஷயமா கூப்பிட்டு?
நீ எனக்கு இளையதாரம்.
சரி,
இளையதாரத்தை இந்த பொம்பளைய பூரா சொல்லுவாங்க, இளைய வடியா இளைய வடியான்னு.
கண்டிப்பா.
நீ எனக்கு இளைய வடியா, இதே உங்க அக்கா வேப்ப மர தேவடியா.
ஓஹோ, என்னது வேப்ப மரம்?
வேப்ப மரம் இல்லையே, எப்படி வேப்ப மரத்தை எப்படியான்றியா?
ஏண்டி எடு வெட்ட மாட்டேன்? என்ன அப்படி இப்படி திடீர் என்ன அப்படி யோசிச்சு
நாக்க அடக்கி வச்சு பேசணும்.
ஐயய்யோ, உள்பட கட்டலையாவா?
இந்த கருமத்தை இங்கே போய் சொல்ல.
ஐயய்ய ஆத்தா அழகா இருக்காதாத்தாவா? எப்படி ஒரு அழகு பத்தியா? போ. ஏய் இந்தாடி, உனக்கு என்ன புருஷன் கிடைக்கலையா?
என்ன அவதாரிப்பல அவதாரிப்பல என்ன கோழிக்கு முட்டை இருக்கானாடா பார்க்க போற? மானத்தை கெடுத்து புருவே.
ஏய் மரியாதை பேசு. ஏன் புருஷன் நாக்க வா வாய முத அடக்கி பேசு, நாக்க இழுத்து அறுத்து போடுவேன்.
நாக்கு அடக்கி வச்சு பேசி ஒட்டம் சார்த்து புருவே. ஏன் இழுத்து வச்சு அறுப்ப?
உனக்கு புருஷன் கிடைக்கணும் ஊர்ல போடுதாடி.
நீ போடி, போய் புரிஞ்சுக்கிறே, போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
செந்தட்டு நீ குறை குறை தேய்ச்சிக்க.
அங்க இருந்து வந்துட்டா என்ன பாரு, என் விட்டு இதையும் பாருண்டு உன்னை அதுலயே மிதிச்சு புருவே.
அதுக்கு ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சானா? மரியாதை கட்டி ஒரு மானம் கட்டவள.
நீ எல்லாம் என் காலெல்லாம் குறையாடி.
என்ன கவட்டுக்குள்ள வேப்ப முத்து தெரியுது?
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டை இல்லைங்க, சீனி கல்லுங்க.
ஏழை ஏழையா குந்தாணி பேல, நீங்களா ஒரு அண்ணனாடா? ஏழை ஏழை அவசாரி பேல. அவன் சொல்றான் அவனோட ஏழை போடா. அவன் வந்துட்டான், இந்த வந்துட்டான், இந்த வந்துட்டியா?
சப்பு
என்கிட்ட வந்துடுவியா? கட்டிக்கு போய் கட்டி
தங்கச்சி,
என்ன மைய வச்சாலும் மருந்து வச்சாலும் போடி, பொத்துன்னு போடி,
ஏய் ஏன் புருஷன்டி ஏன்டி அப்படி சொல்ற? ஏன்டி உனக்கு எரியுது?
போடா, நீ போடா அவசாரி பேலே. என்னடா கொட்டாட்டம் போடுற?
ஏய் என் புருஷனை மரியாதையா பேசு. அத்தான் அத்தான் வாங்க அப்ப மரியாதையா பேசுறீ.
மரியாதை என்ன மரியாதையா?
நாலு பேரும் பாக்குற மாதிரி என்னடி சொல்ற?
ஏய் மரியாதை யாருக்கு மரியாதை? ஊரை கட்டவன் உலகத்தை ஏழை என்னைக்கு மானம் கட்டவனே.
என் என் பொண்டாட்டி பாண்டி கோயிலுக்கு முடி இறக்கிருக்கா.
ஐயோ சப்பு,
வாடி அறந்தாங்கி போய் சந்தனம் வாங்கி தேப்போம். என்னடா தீபாவளிக்கு மாட்டின கழுத்தரிப்பேன் சேவை மாதிரி.
அம்மா
ஐயா போதும்.
சொல்லட்டும், நாளைக்கு புதுக்கோட்டை மாவட்டமே பேசும்.
மிரட்டு நிலை, மிரட்டு நிலை.
மிரட்டு நிலையில ராதாகிருஷ்ணன் என்ன அஞ்சான்னா மதுரை புடுங்கினான்னு சொல்லு.
சப்பு
ஏழை மூங்கு
சரி நம்ம காவலுக்கு போவோம்.
தங்கச்சி
அம்மா
சப்பு.
ஏழை
நான் ஏன் தங்கச்சியை கூப்பிட்டேன்டா.
சுப்பு.
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம்.
மாம்பழ தோட்டம்
மல்லிகை கூட்டம் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மருவி அழைக்கும் மயக்கம் தெளிக்கும் வளர்ந்து வரும் ஆசை விழி மன்மதன் வந்தா தேரோடு இன்று காதலர் கண்ணுமே.
பட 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 பட.
அம்மம்மா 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 அம்மா சப்பு அம்மா. ஐயோ
என்னடி ஆச்சு உனக்கு?
தங்கச்சி கொட்டை போச்சாம்மா.
போடா குந்தாணி பேல, நீ இவன் பெரிய அவதாரி போய் நான் வேணாம்னு சொன்னேன் கேட்டேடா.
போச்சா?
நீ ஒரு
என்னது?
ஏய், இங்கிட்டு திரும்ப அப்படியே.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலம். சின்ன சின்ன இட்டுக்களா செப்பருத்தி கூட்டங்களா.
சோ
இதாம உள்பாவாடை.
இவ என்ன வாடை கட்டியிருக்காளோ?
அண்ணா நான் மேல நின்று பாக்குறேன்.
அத்தாடி இந்த சேலையில ஊருப்பட்ட மூத்திர வாடை.
அதான் நான் தள்ளி வைக்கிறேன்.
மயக்கம் போட்டுறாதீங்க.
எதை பார்த்துதான் ஆசை வச்சியலோ அந்த பிள்ளைய.
தங்கச்சி
அண்ணா நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று காவல் பாருங்க.
ஆளணும் சோ.
ஆனாலும் சோ.
மச்சான், என் தங்கச்சி சப்பு மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க,
என் தங்கச்சி சப்புக்கு வளகாப்பு நடத்தணுங்க. தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளைங்க. வளகாப்பு கோயில்ல வச்சுக்கோமா, வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
இவன் தலையில.
மச்சான்.